Twelfth Old Advance Tamil book back question answer பகுதி ஐந்து மறுமலர்ச்சி பாடல்கள். அறிஞர் அண்ணா, உவமைக் கவிஞர் சுரதா. வெள்ளத்தில் தோன்றியெழும் தண்ணீர் முட்டை விரைவினிலே அழிந்துவிடும், ஆனால் மக்கள். இவ்வடியில் உள்ள தண்ணீர் முட்டை எதனை குறிக்கிறது? வெள்ள விரைவால் ஏற்படும் நுரை. குள்ளத்தில் அகத்தியராம் அறிஞர் அண்ணா. இவ்வரியில் அறிஞர் அண்ணாவின் எப்பண்பு உணர்த்தப்படுகிறது? பல்துறை ஆற்றல். மக்கள் அறியாமையில் இருந்தனர் என தெரிவிக்கும் சுரதாவின் பாடலடி எது? பள்ளத்தில் நாம் வீழ்ந்து கிடந்தோம். கீழுள்ள சுரதாவின் பாடலடிகளுள் எதனில் உருவகம் உள்ளது? வெள்ளத்தில் தோன்றியெழும் தண்ணீர் முட்டை. இது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டில் தண்ணீர் முட்டை, பள்ளம், ஓட்டைப்படகு, அகத்தியர், கோபுர கலசம் இது எல்லாமே வந்து உருவகம்தான். முதல்ல இரண்டாவது ஆற்றலை போற்றுவீர். சே சாதிக். சேற்றிலே சேர்ந்துழலும் சீரற்ற சமுதாயம் என டாக்டர் சாதிக் அவர்கள் கூறுவதன் உட்பொருள் யாது? பணம், இனம் முதலிய வேற்றுமைகள் சமுதாயத்தை கெடுத்துள்ளன. டாக்டர் சே சாதிக் அவர்களை இன்முகச் செவ்வியர், ஆப்டிமிஸ்ட் என காட்டும் பாடல் வரி எது? மாற்றியோர் உலகு செய்வோம் மாண்புடைய இவ்வுலகில். சேற்றிலே சேர்ந்துழலும் சீரற்ற சமுதாயம் மாற்றியோர் உலகு செய்வோம். இவ்வடியில் தரும் பொருளை வெளிப்படுத்தும் தொடர் எது? நிலையும் விளைவும். ஆற்றலுறு ஆள்தன்மை. இப்பாடலடி பகுதியினை அடிமடக்காக்கி நிறைவு செய்ய மிக பொருத்தமான அடியை தேர்ந்தெடுக்கவும். அவ்வப்போது கண்டு. ஆற்றலுறு ஆள்தம்மை அறிந்தறிந்தே ஆங்கு போற்றுதலே புதுமைமிகு புகழ் செய்கை. இங்கு புகழ் செய்கையாக குறிப்பிடுவது எது? ஆற்றலுடையோரை இளங்காணல். மறுமலர்ச்சி பாடல்கள் மூன்று. உலகம் எல்லாம் உன் வீடு. காவிரி நாடன். புலம்படு காட்சியை கொண்டு கருத்தியல் பொருள் உணர்த்தப்படும் அடி எது? அன்பே பண்பின் தலையூற்று, அறிவே மாந்தர் உயிர்காற்று. கண்ணலின் மாற்றம் கற்கண்டு, கருத்தை தீட்டு உயர்வுண்டு. இவ்வடியில் அமைந்துள்ள சொல்முறை உத்தி கொண்ட அடியினை கீழ்வருவனவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். கரும்பின் இனிமை சுவையால், எண்ணத்தின் பயனோ விளைவால். இயக்கம் நிகழ்ந்தால்தான் உயர்வு ஏற்படும் எனும் கருத்தை கொண்ட பாடலடி எது? உலகம் எல்லாம் உன்வீடு. ஓருலக உணவிற்கு உரிய செயலை குறிக்கும் பாடலடி எது? உறவை விரிவாய் பறக்கவிடு. கரங்கள் உழைப்பால் உரமேற்று, காலம் பணியும் சிரமேற்று. இவ்வடி உணர்த்தும் கருத்து யாது? உயர்வுக்கு வழி உழைப்பு. பாடல்கள் நான்கு. காரைக்குடியும் பொதிகையும். பொன் சிவம்.
பூவிதனில் தன் புனலாய் கொட்டுவதை ஏதென்பார்? இவ்வினாவிற்குரிய விடை கார்காலம் என உணர்த்தும் குறிப்புச் சொல் எது? தன். கீழுள்ள வினாவுத்தர வெண்பாவிற்கு பொருந்திய ஈற்று இரு சீர்களை தேர்ந்தெடுக்கவும். வினாவுத்தர வெண்பா. இன்னது இனதென்றே அறியும் செயலாகும் நன்மனம் உட்புகுந்து நாளெல்லாம் இன்பம் நினைக்க நினைக்க நெடுநேரம் நிற்கும் வினையே விழிப்பு. மூன்று வினாக்களுள் எதற்கு அழகு என்பது விடையாக அமையும்? பூவிதழ் நம் கண்மயக்கி ஈர்ப்பது எது? இது வந்து அழகு ஐ. பூவிதனில் தன் புனலாய் கொட்டுவதை ஏதென்பர் அப்படின்னா மலை வந்து கார். உள்ள அடிகளுள் எது கையை குறிப்பதாகும்? நன்றாய் உழைக்க உதவுவது. வெறுவினரின் சித்தநாசமாலும் வந்து திகை. பூவிதழ் நம் கண்மயக்கி ஈர்ப்பது ஐ அழகு. பூமிதனில் தன்புணலாய் கொட்டுவது மலை கார். கீழுள்ள முற்றுப்பெறா வெண்பா அக்கர சதகமாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய சீர்கள் எவை? வெண்பா. வாசிப்பார் தம்மனதை நிற்படச் செய்வதுவும் அது வந்து கவிதை. யோசிப்பார் தம் வயலில் தூவுவதும் அது வந்து விதை. பூசிப்பார் ஓர் நாளில் ஞாயிற்றை கொண்டாடும் திங்களும் அந்த திங்கள் வந்து தை. அப்போ ஓர் கவிதை விதை தை. பாடல்களில் ஃபிஃப்த் ஹெட்டிங் குருதி கொடை. வெற்றியழகன். பழமொழி பயன்படுத்தப்பட்டுள்ள பாடலடி எது? இறைக்கின்ற கிணற்றில் நீர் சுரப்பதைப் போல. இதோட எக்ஸ்பிளனேஷன் வந்து இந்த பேஜ் நம்பர் போனீங்கன்னா கிடைக்கும். அரைக்கின்ற சந்தனம்தான் மணப்பதைப் போல் என்னும் உவமையால் குருதியின் எத்தன்மையினை புலவர் வெற்றியழகன் உணர்த்துகிறார்? தூய்மையாதல். பரப்பு நீர் வையகத்து பல்லுயிர்கட்கு எல்லாம் இரப்பாரின் வள்ளல்களும் இல்லை இரப்பவர் இம்மை புகழும் இன்சொல் கதிப்பயனும் தம்மை தலைப்படுத்தலால். இந்த செய்யுளில் எந்த அடியை மாற்றினால் குருதி கொடைக்கு உரியதாக அமையும்? இரண்டாம் அடி. இந்த செகண்ட் லைனை வந்து குருதி கொடைக்கோப்பிலவே குந்தியது அப்படின்னு மாற்றினீங்கன்னா இது வந்து குருதி கொடைக்கு உரியதாக அமையும். பாடல்களில் சிக்ஸ்த் ஹெட்டிங் பெண்ணியத்தின் குரல். வேந்தன். சுடரை உலக முதலை துயருள் அழுக விதிசை கொடிய கயவர். இதனுள் பெண்களின் தற்சார்பு உடைமையினை குறிக்கும் உருவம் எது அப்படின்னா சுடர். சுடர் வந்து தானாக ஒளிர்வதாகும். புகழோ திருவோ இலராம் புனைவு புதுமை புதுமை. இதனுள் எதிர்மறையும் இகழ்ச்சி குறிப்பும் கொண்ட சொல் புதுமை. வேந்தர் வேந்தன் மென்மை போக்கினை உடைய கவிஞர் என உணர்த்தும் மொழிமாட்சி கொண்ட அடி எது? விதியின் பழமை நகர. புதுமை மலர மலர்கள் புவியின் அழகின் எகிரப் புதிர்கொள் சிறையை உதறும். இதனுள் அமைந்துள்ள சொல்லாட்சியும் அதன் பொருள் உணர்த்தும் தன்மையையும் பொருத்தி காட்டப்பட்டுள்ளது. தவறாக பொருத்தப்பட்டிருப்பது எது?
புதுமை மென்மை, அதாவது இங்கே புதுமை நகர அப்படின்னு வந்துச்சுன்னா அது சரி. புலி அச்சம், எகிர விரைவு, உதறும் எளிமை, அதாவது தூசு எளிதாக உதரப்படும். விதியின் பழமை நகர விளையும் அறிவு புணர இவ்வடி உணர்த்தும் பொருள்களுக்கு பொருத்தமா பொருந்துவதாகும் என நான்கு குறிப்பு வரைவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பொருத்தமில்லாதது எது? பழமை அறிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமை வந்து கலை, அறிவு வந்து பயிர். பழமை புதுமை, பழமை விதி, புதுமை அறிவு. நகருதல் வந்து பழமை, பழமை நகர்ந்துடணும். சேருதல் அறிவு வந்து சேரணும். விதி பழமை நகருதல் இணைதல்ன்றது வந்து தவறு. செவன்த் ஹெட்டிங் நியாயம் தான் என்னும் புது கவிதையில் ஒரு நுங்கு ஒரு ரூபாயா, அநியாயமாக இருக்கிறதே என்றேன் என சொல்கேளான் கூறுகிறார். இவ்வடிகள் உணர்த்தும் குறிப்பு யாது? உழைப்பினை பெறுபவர் உழைப்பவர் துன்பத்தை உணருவதில்லை. நியாயம் என்னும் புது கவிதையில் உழைப்போரை துன்புறுத்தும் நிலையினையும் துன்பத்தை தாங்கி அவர்கள் வாழும் இயல்பினையும் உணர்த்தும் வரி எது? வெயிலில் கூடை சுமந்திருந்த நுங்கு வியாபாரி கோபப்படாமல் சொன்னார். நியாயம் என்னும் கவிதையில் ஐயா ஒரு நாள் ஒரு பனைமரம் ஏறி பாருங்கள் எனும் வரியால் உணர்த்தப்படுவது யாது? உழைப்பு ஏற்படுத்தும் வருத்தம். நியாயம் என்னும் புதுக்கவிதை உணர்த்தும் கருத்து உழைப்பினை உணராதார் திருந்தி அதனை மதிக்க வேண்டும் என்பதாகும். இக்கருத்து பொதிந்துள்ள வரி எது? ஓங்கி உயர்ந்த பனைமரம் மனக்கண்ணில் அசைந்து அழைத்தது. உழைப்போன் பக்கமே நியாயம் உள்ளதென உணர்த்த கவிஞர் சொல்கேளான் வடித்துள்ள புதுக்கவிதை வரி எது? கொடுத்ததை வாங்கி கொண்டு நடையை கட்டினேன். மறுமலர்ச்சி பாடல்கள். எய்த் ஹெட்டிங் மானிட கொடியேற்று. தென்னகன். வாழ்வின் இயக்கத்திற்கு இன்றியமையாதது மானுடம் என உணர்த்தும் பாடலடி எது? மற்றிது ஒன்றே மூச்செனும் காற்று. எல்லாவற்றிலும் மேன்மையானது மானுடமே என உணர்த்தும் அடி எது? வானினும் உயர்வு மானுடம் ஒன்றே. அறிவுமதி தென்னகன் சமய சான்றோர்களிலிருந்து வேறுபட்டு நிற்பவர் என உணர்த்தும் பாடலடி எது? மலரும் ஓர் உலகினை வாவென அழைக்கும். மறுமலர்ச்சி பாடல்கள். நைன்த் ஹெட்டிங் ஐக்கு துளிப்பா. இதில் வந்து புக் பேக் கொஸ்டின் இல்லை. Thank you.